வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லோரும் நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறத ஒரு வழக்கமாக வச்சுருப்போம். முன்னோர்கள் வழிபாடுங்கிறது தமிழ் சமுதாயத்தில் ரொம்பவே முக்கியமானதாக கருதப்படுகிறது. முன்னோர்களோட ஆசிகள் நம்ம குடும்ப வளர்ச்சிக்கும் நல்வாழ்விற்கும் நம்ம முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. ஒவ்வொரு மாத அமாவாசையும் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாளாக இருந்தாலும் ஆடி, புரட்டாசி, தை மாத அமாவாசைகள் சிறப்புடன் ரொம்பவே கடைபிடிக்கப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் முன்னோர்கள் பூமிக்கு வருகை தருவார்கள் என்றும் தை மாதத்தில் பித்ரு உலகுக்கு திரும்புவாங்கன்னு நம்ம நம்புகிறோம். புரட்டாசி மாத அமாவாசையை மகாலய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த மகாலய அமாவாசைக்கு முந்தைய பதினைந்து நாட்கள் பித்ருபக்ஷ காலமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர் வழிபாடு செஞ்சோம்னா அவர்கள் ஆசிகள் என்றும் நம்ம குடும்பத்தோடு இருக்குங்கிறது நம்பிக்கை. இந்த நாட்களில் தர்ப்பணம் செய்வது மிகுந்த புண்ணிய பலனை தரும். இந்த பித்ருபக்ஷ நாளில் ரொம்ப முக்கியமான ஒரு நாள் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் வரும் நாள். அதை வந்து மகாபரணின்னு சொல்கிறாங்க. அந்த நாளில் நம்ம வீட்டிலையே முன்னோர் வழிபாடு செஞ்சோம்னாலும் காசி அல்லது கயாவில் போய் தர்ப்பணம் செஞ்சோம்னா எவ்வளோ பலன் கிடைக்குமோ அதே அளவு பலன் அன்னைக்கு கிடைக்குங்கிறாங்க. அதனால் நம்ம முன்னோர்கள் முக் முக்தி அடைவார்கள்னு ஒரு ஐதீகம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ரெண்டாவது நட்சத்திரமாக பரணி வருது. பரணி நட்சத்திரத்துக்கு அதிதேவதையாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா யம தர்மராஜா. அதனால தான் இந்த நாளில் யம தீபம் ஏற்றி முன்னோர் வழிபாடு தர்ப்பணம் செய்வதால் நம்ம குடும்ப நலம், பிள்ளை பேரின்பம், நோய் நீக்கம் போன்ற நல்ல பலன்கள் கிடைக்கும்னு நம்பப்படுகிறது. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புரட்டாசி மகாலய அமாவாசை செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மகாபரணி என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி. இந்த செப்டம்பர் பன்னெண்டு மற்றும் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி தவறாமல் முன்னோர் வழிபாடு மற்றும் தர்ப்பணம் செஞ்சு அதன் மூலியமாக அவங்களோட ஆசிகளை பெற்று சிறப்புடன் வாழ்வோம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய.